Hi everyone. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 11th and 12th physics, 11th standard 12th standard physics public exam 2024 question paper எப்படி இருக்கலாம் அப்படின்னு. சார் நீங்கள் கொஷின் பேப்பர் எப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்கிறீங்க, எப்படி சார் உங்களுக்கு தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, ப்ரீவியஸ் 5 இயர்ஸ் பப்ளிக், அதாவது 2020லேருந்து நடந்த பப்ளிக்கை கணக்கெடு, 2020, 21, 22, 23 நடந்த பப்ளிக்கெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க அதிக தடவை இப்படி தான் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது கணிக்கலாம். 2 mark, 3 mark, 5 mark. But ஆனால் நம்ம அப்படி சொல்ல போகிறதில்ல, சேஃபர் ஜோன் தானே எல்லாத்துக்கும் பார்க்கணும். சேஃபர் ஜோன்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணினேன் அண்ட் கீழே லைக் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. ஏன்னா சேஃபர் ஜோன் அப்படின்னா இப்போ 5 5 மார்க்குமே நம்ம கரெக்டாக எழுதணும். 3 மார்க் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6மே கரெக்டாக எழுதணும். 2 மார்க்கும் 6 எழுதணும், கம்பல்சரி சேர்த்து எழுதணும். அதுக்கான ஐடியா தான் நான் இங்கே சொல்கிறேன். நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ப்ளூ பிரிண்ட்டே சொல்லியிருப்பேன். அஃபிஷியலாக நமக்கு ப்ளூ பிரிண்ட் வேறு கிடையாது, பட் இருந்தாலும் ஒரு திங்கிங்கில் சொல்லியிருப்பேன். அண்ட் ஆல்சோ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸும் கொடுத்தாச்சு. பட் இப்போ லாஸ்ட் மினிட்ல ஃபைனல் மினிட் கொஷின் கொடுக்காம என்னமோ பேசிகிட்டு இருக்கீங்களே சார், கிடையவே கிடையாது. This is the important. என்னென்னா இப்போ நான் ஃபைனல் மினிட் கொஷின்ஸ் வந்து நான் கொடுக்கலாம், அது எக்ஸாம் முன்னாடி கொடுக்கலாம். நீங்கள் வந்து வீக்காக இருக்கீங்களா, லெசனை ஸ்ப்ளிட் பண்ணி படிங்க. நான் வந்து 11th இருந்தாலும் சரி 12th இருந்தாலும் அதான் சொல்லுவேன். இப்போ 10 லெசன் படிக்க முடியல, ஒரு 6 லெசன் படிங்க, அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது பப்ளிக் எக்ஸாமுங்க, குவார்டர்லி ஆஃப் இயர்லி கிடையாது. நம்ம பாட்டுக்கு ஒரு கொஷின் எழுதி போட்டு இது படிங்கன்னு சொல்லிட முடியாது. பட் இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கிறேன். 5 மார்க், 3 மார்க், 2 மார்க். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் 11த்துக்கும் சரி 12த்துக்கும் சரி தனித்தனி லிங்க் வச்சுருப்பேன். 2 மார்க், 3 மார்க், 5 மார்க் எடுத்து பாருங்கள். அதில் இம்பார்ட்டன்ஸ் ஆல்ரெடி போட்டவங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த இம்பார்ட்டன்ட் கொஷின் படிச்சிங்கனாலே எல்லாமே எழுதிடலாம். ப்ராப்ளம்ஸ் வந்து எந்த லெசன்ஸில் இம்பார்ட்டண்ட்டாக கேட்குறாங்க இந்த வருஷம் அப்படிங்கிறதையும் நான் இங்கே சொல்ல போகிறேன். ஸோ ஏன்னா ப்ராப்ளம்ஸ் தான் கம்பல்சரி கேட்பாங்க அதிகமாக. ஸோ 1 மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 1 மார்க்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். 8 அல்லது 10 வந்து புக் பேக் வந்துடும். ஆனால் +1 இருந்தீங்கன்னா கண்டிப்பாக 10 புக் பேக் வந்துடும். இந்த 12த்தாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக 8 அல்லது 9, ஏன்னா ட்விஸ்ட் பண்ணுற வாய்ப்பு இந்த கட் ஆஃப்னால. பட் என்ன சொல்கிறேன்னா புக் பேக் ஃபஸ்ட் தரோவாக படிச்சிருங்க. படிச்சுட்டு புக்கிங்கில் வந்து டூ you know அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் எல்லாம் இருக்கும், அதை நீங்கள் படிச்சிடணும். பிடிஏ கொஸ்டின் பேப்பரில் இருக்க மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் அந்த இருக்க ஒன் வேர்டெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. PYQs previous year question paper, public question paper attempt, இந்த மார்ச் கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையும் சேர்த்து படிச்சிருங்க. 1 மார்க் சொல்கிறேன். ஃபார்முலா வந்து எல்லா டெரிவேஷனுக்கு இருக்க ஃபைனல் ஆன்சரும் அண்டு புக்குக்கு பின்னாடி அந்த சம்மரியோட அந்த இதெல்லாம் படிச்சிருங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம், ஃபார்முலா தெரிஞ்சு வைக்கிறது அப்படிங்கிறது. இதெல்லாம் தெரிஞ்சிங்கனாலே அந்த 1 மார்க் வந்து அடிச்சிடலாம் ஃபிசிக்ஸில். இதுதான் சிம்பிளாக சொல்ல போகணும். ஆனால் ஃபிசிக்ஸ் அவ்வளோ ஈஸி கிடையாது. கான்செப்ட் ஓரியன்டாக ஏதோ ஒரு கொஸ்டினோ 2 கொஸ்டினோ லாக் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்ச் பை இன்ச் நீங்கள் வந்து லைன் பை லைன் ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் கண்டிப்பாக அந்த 15 1 மார்க்குமே கரெக்டாக எழுத முடியும். 2 மார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா 5 எழுதிடலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. 3 மார்க்கில் 5 எழுதிடலாம், பிரச்சனையும் இல்லை. அது என்ன பேஸ் பண்ணி 11த்தாக இருந்தாலும் சரி 12த்தாக இருந்தாலும் சரி என்ன பேஸ் பண்ணி கேட்குறாங்கன்னா லா கண்டிப்பாக ஒன்று கேட்டுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு 12th எடுத்திங்கன்னா Ohm's law, Kirchhoff law, Gauss law, Coulomb's law, first 4 லெசனில் தான் லாவே இருக்குது நிறையா. லென்ஸ் லா, ஃபேரடே லா, எந்த லா வேணாலும் கேட்கலாம். ஸோ 7வது லெசன் லா ஹைஜன்ஸ் பிரின்சிபல். ஆனால் லா கண்டிப்பாக ஒன்று தான் வரும். ஸோ அதே மாதிரி 11th standard எடுத்துட்டிங்கன்னா ஏதோ ஒரு லா கேட்கலாம், நியூட்டன் லா, 11th இருக்கிறதே கம்மி. Kepler's law, universal law of gravitation, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லா தெரியல, Newton's law, Newton first law, second law. So இந்த மாதிரி லா மட்டுமாவது ஒழுக்கமாக படிச்சிங்கன்னா ஒரு லா எழுதலாம். டெஃபினிஷன்ஸ், எல்லா டெஃபினிஷன்ஸும் தரவாக இருங்க, எல்லாமே தரவாக இருக்குமாங்க சார். ஒரு லெசனுக்கே 5-6 தான் இருக்கும், அது கூட இருக்காது. ஸோ நான் கொடுத்த இம்பார்ட்டன்ட் கரெக்டாக இருக்கும், நீங்கள் பாருங்கள், சரிங்களா? அடுத்து அப்ளிகேஷன்ஸ், அது யூசஸ் ஆர் அப்ளிகேஷன்ஸ் கேட்கலாம். ரீசனிங் கொஷின்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுவாங்க. ப்ராப்ளம்ஸ் வந்து 2 இருக்கும், ஒன்று வந்து உள்ளே இருக்கும், ஒன்று வந்து கம்பல்சரியாக இருக்கும். கம்பல்சரி கேட்கலன்னா கான்செப்ட் ஓரியன்டோடு கூட கேட்கலாம். பட் அதிகப்படியாக கம்பல்சரி ப்ராப்ளம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ உள்ளே ஒன்று இருக்குன்னா அந்த ஃபஸ்ட்டு 8ல் ஏதோ ஒன்று இருக்கும், 9வது கொஸ்டின் கம்பல்சரி வந்து ப்ராப்ளம் தான் இருக்கும். ஸோ நான் இங்கே 6 தான் தோராயமாக எழுதியிருக்கிறேன். எந்தெந்த லெசன் எழுதாதனால எந்த மாதிரி வகைகளாக கொஸ்டின் கேட்பாங்கன்னு மட்டும் தான் எழுதியிருக்கே தவிர நீங்கள் தப்பாக நினச்சிடாதீங்க 6 கொஸ்டின் தான் வருமானு. கரெக்டாக 9 கொஸ்டின் வரும், அதில் 6 எழுதணும், 1 கம்பல்சரி, சரிங்களா? 6 விதமாக கேட்பாங்கன்னு நான் எழுதியிருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு ஐடியாலஜி இப்போ கிடச்சிருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா 2 மார்க் சேஃபர் ஜோன் அப்படின்னா 2 மார்க் வந்து பார்த்திங்கன்னா சேஃபர் ஜோன் ஃபார் 12th அப்படின்னு எடுத்திங்கன்னா ஈஸியாக படிக்கணும் அப்படின்னா first lesson, second lesson, fifth lesson, eighth lesson. First இந்த லெசனில் இருக்கிற எல்லா 2 மார்க்கும் நான் கொடுத்த இம்பார்ட்டனாவது ஒழுக்கமாக படிச்சிருங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு 2 லெசன் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சேஃபர் ஜோன் பார்க்கணும் இல்லையா? என்ன கேட்டிங்கன்னா எல்லா லாவும் படிச்சிருங்க. ஃபஸ்ட்டு எல்லா லாவும் படிச்சிருங்க. எந்த லெசன்ல இருந்தாலும் லா படி, இந்த லெசன் மட்டும் இல்லை, எந்த லெசன்ல லா படிச்சிருங்க. படிச்சுட்டு 1 2 5 8 அண்டு 9 10 என்ன கேட்டிங்கன்னா இந்த லெசன்ஸில் படிக்கலாம். இல்லை 9 முடியலையா, 9 அழிச்சிட்டு நீங்கள் வந்து 6ல் படிக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச லெசன்ஸ் ஏதோ ஒன்று, நான் 9 10 ப்ரிஃபர் பண்ணுறேன், ஏதோ ஒரு 6 லெசன். அதே மாதிரி 11th standard வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். 11th standard first lesson, second lesson, fourth lesson, சரிங்களா? இந்த லெசன்ஸ்லாம் நீங்கள் 2 மார்க் கவர் பண்ணிடுங்க. And 6th lesson and 7th lesson, ஓகேவா? அடுத்தது 7th 8th லாலாம் இருக்கும், படிச்சிருங்க 11த்துக்கு. அண்ட் 9th lesson, இதில் நீங்கள் 2 மார்க் கவர் பண்ணிங்கனாலே ஓரளவுக்கு போதும். அதுக்கப்புறம் நீங்கள் லாலாம் தரவு பண்ணி 5 2 மார்க் எழுதிடலாம், 5 எழுதிடலாம் கன்ஃபார்ம். ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா கம்பல்சரி ப்ராப்ளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் என்ன லெசன் பார்க்கணும் கடைசியில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 3 மார்க்கில் வந்து என்ன பண்ணணும்னா நான் இங்கே யூனிட் நம்பர் எழுதியிருக்கேன். இப்போ தோராயமாக இந்த யூனிட் தான் ஃபஸ்ட் ஒன்று வரும்னா இந்த ஆர்டரில் தான் வரும்னு நான் சொல்லலை, சும்மா எழுதியிருக்கிறேன். Unit 1, unit 2, unit 5, unit 8, unit 3, unit 6, unit 7. இதுலேருந்து அதிகமாக நீங்கள் 3 மார்க் படிக்கிறது நல்லது. 12த்துக்கு சொல்கிறேன், சரிங்களா? இது வந்து 12த்துக்கு. ஸோ யூனிட் 3 மார்க் வந்து இந்த யூனிட்ஸ்லலாம் படிக்கிறது நல்லது. அதே மாதிரி 11th standard எடுத்திங்கன்னா first unit, third unit, fourth unit, fifth unit, seventh unit, ninth unit, 10th unit, 11th unit. என்ன 11த்துக்கு மட்டும் 8 யூனிட் எழுதிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 11த்துக்கு கணிக்க முடியாது. ஏன்னா வந்து 3 மார்க்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, எது வேணாலும் கேட்கலாம். ஸோ 12த்துக்கு வந்து இதுதான் ஒரு 7 லெசன். ஸோ இவ்வளோ லெசனில் 3 மார்க் படிக்கணுமா? நான் கொடுத்த 3 மார்க்கே 11த்துக்கும் சரி 12த்துக்கும் சரி ஒரு 40 35 கூட இருக்காது. நீங்கள் எடுத்து போகிறோம் பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்ல லாஸ்ட் மினிட் கொஷின் கூட கொடுத்தாச்சு 12த்துக்கு. ஸோ கண்டிப்பாக அவ்வளோதான் இருக்கும். அது நீங்கள் படிச்சிங்கன்னா 5 3 மார்க் எழுதிடலாம்.
ஓகே, இதில் எங்கே நம்ம போய் ஃபைனல் மினிட் கொடுக்குறது? ஓகேவா? ஸோ அடுத்த ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் கம்பல்சரியில் கேட்பான்னு சொல்லிட்டு கம்பல்சரிலையும் கேட்பான், சாதா ஒரு சம் கேட்பான். அதனால தான் இங்கே எழுதலை, 7 கொஸ்டின் எழுதியிருக்கேன். 8வது 9வது ஒரு கொஸ்டின், ஏன் 3 கொஸ்டின் ப்ராப்ளம் கூட வரலாங்க. ஆனால் லக் இருந்தால் ஒன்று வந்து சும்மா கேட்டுட்டு ஒன்று வந்து கம்பல்சரி கேட்கலாம். லக் இல்லைன்னா 2 ப்ராப்ளம் கேட்டு ஏதோ ஒரு தியரி கேட்காம 2 ப்ராப்ளம் கேட்டு மூணாவதாகவும் கம்பல்சரியாக ஒன்று ப்ராப்ளம் கேட்டாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் அந்த கொஸ்டின் பேப்பர். ஸோ லாஸ்ட்டில் ப்ராப்ளம் வந்து என்ன பண்ணணும்னா அதிகப்படியாக இதில் கேட்டிருக்காங்கன்னா 12th வந்து 2, 4, 6, 7, 9 இந்த லெசன்ஸை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஃபிஃப்த் லெசன் முடிஞ்சால் படிங்க, ஈஸி தான். பட் இந்த லெசன்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லபடியாக ப்ராப்ளம்ஸ் எல்லா எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் போட்டிங்கனாலே போதும், கண்டிப்பாக அந்த கம்பல்சரி அடிச்சிடலாம். இப்போ எக்ஸசைஸில் ஒரு சிலது இருக்குது, இம்பார்ட்டன்ட் இருக்குது, இல்லைன்னு சொல்ல நான் கொடுத்துருக்குறேன், நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்குறேன், நியூமெரிக்கல் ப்ராப்ளமோடு கொடுத்துருக்கேன், எடுத்துக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ப்ராப்ளம்ஸ் ஃபார் 11th வந்து யூனிட் 1, 2, 4, 5, 8ன்னு எழுதியிருக்கேன். இன்னொரு லெசன் எக்ஸ்ட்ரா வேணும். I think 9 or 10. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 9ல் வர 10ல் வர்றக்கு வாய்ப்பு இருக்குது. பட் 1, 2, 4, 5, 8ன்னு நான் சொல்லியிருக்கேன். 6th லெசனும் ஆட் பண்ணிக்கோங்க, 10எல்லாம் வேண்டாம். ஸோ இதுலேருந்து அதிகமாக கேட்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் ப்ளஸ் 6th லெசனும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இதுதான் 3 மார்க்ஸ். ஸோ 3 மார்க்ஸ் இந்த லெசன்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண. லெசனை ஏன் சொல்கிறேன்னா ஒரு லெசனுக்கே நான் 5 இல்லை 4 தான் கொடுத்துருப்பேன். நீங்கள் வேணால் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு பார்த்து கணக்கு போடுங்க, 3 மார்க் எவ்வளோ இருக்கும். 5 மார்க் பாருங்கள், 5 5 மார்க் எழுதணும்னு எல்லாத்தோட கனவு. ரொம்ப வீக்காக இருக்கிறவங்களும் அதான் நினைப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா ஃபஸ்ட் வால்யூம் மட்டும் படித்தா 5மே எழுதிடலாம். இது யாரோ சொன்ன மாதிரி இருக்குல்ல, கண்டிப்பாக அது உண்மை தான். ஆனால் வந்து நீங்கள் ஒரு காம்பினேஷன் எழுதிருக்கீங்க சார், இந்த காம்பினேஷன் இந்த காம்பினேஷன் ஃபஸ்ட் லெசன் வந்து 6th lesson வரும். நான் சும்மா எழுதியிருக்கிறேன். இது வந்து ஒரு பப்ளிக் கொஸ்டின் பேப்பரோட பேட்டர்ன் தான். பட் எப்படி வேணாலும் எந்த காம்பினேஷன் வேணாலும் கேட்கலாம். யூனிட் 1 கேட்டால் யூனிட் 9 கேட்கலாம், யூனிட் 1 கேட்டால் 2 கேட்கலாம், அவங்க இஷ்டம். காம்பினேஷன் எப்படி வேணாலும் இருக்கலாம். யாரோ சொன்ன மாதிரி ஃபஸ்ட் வால்யூம் மட்டும் படித்தா எல்லா 5 மார்க் எழுதிடலாமான்னு கிடையவே கிடையாது. ஓகே எழுதலாம், பட் 3 அல்லது 4 எனக்கு தேவை. 5மே எழுதுறதுங்கிறது ரேர் கேசஸ் தான். ஒரு 1 2 பப்ளிக்கில் நடந்திருக்கு, பட் எல்லா பப்ளிக்கும் நடக்க வாய்ப்பு இல்லை. பட் நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் அதை நம்பிட்டு போக வேண்டாம், எப்படி வேணாலும் மாற்றலாம், சரிங்களா? ஸோ அதனால் தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நீங்கள் ஃபஸ்ட் வால்யூம் மட்டும் நம்பிட்டு போதும். ஏன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் நீங்கள் படிக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா ஃபஸ்ட் வால்யூம் மட்டும் அனைத்து கொஸ்டின்ஸுமே படிச்சிங்கன்னா நீங்கள் சொல்கிறது பாசிபிள். அப்போவும் நான் 4 தான் பாசிபிள்னு சொல்லுவேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் என்ன கேட்டீங்கன்னா பெட்டர் என்னென்னா எல்லா லெசன்ஸ்லையும் கவர் பண்ணி இம்பார்ட்டன்ட் படிச்சுக்கோங்க. நான் கொடுத்த கொஸ்டின்ஸ் இல்லை வேறு ஏதாவது சேனல் கொடுத்த கொஸ்டின்ஸ்னாலும் ஓகே, பட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் படிச்சிங்கனாலே 5மே எழுதிடலாம். அதில் எந்தெந்த லெசன் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறது நான் 5 மார்க்கில் சொல்ல மாட்டேன். என்ன காரணம் கேட்டிங்கன்னா ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு லெசனில் புக் பேக்கே 50-40 கொஸ்டின் இருக்கும். ஆனால் நான் கொடுத்தது இப்போ லாங் ஆன்சர்னு எடுத்துக்கிட்டனாலே ஒரு லெசன் எடுத்திங்கன்னா 4th lesson நினைக்கிறேன், அது எடுத்திங்கன்னா 35-30 கொஸ்டின் இருக்குது. ஆனால் லாங் ஆன்சர் நம்ம கொடுத்த எவ்வளோ 5 தான், அந்த மாதிரி தான் கொடுப்போம். ஸோ அதில் நீங்கள் படிக்கிறதுல தப்பு இல்லை. அதில் லெசன் வைஸ் பிரிக்காதீங்க. எல்லா லெசனுமே 10 லெசனுமே, 11 லெசன் வேண்டாம், 10 லெசனுமே நீங்கள் படிங்க. 11th இருந்தீங்கன்னா 11வது லெசன்லையும் இம்பார்ட்டன்ஸ் சொல்லியிருக்கேன், அதையும் படிக்கணும், சரிங்களா? ஸோ அப்படி பண்ணால் தான் 5 5 மார்க்குமே எழுத முடியும். அப்படி என்ன சார் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் 5 மார்க் வந்து நான் வந்து ரொம்ப வீக்காக இருக்கேன், நான் அதிகமாக படிக்க மாட்டேன்னா யூனிட் 1.
யூனிட் 2 அனைத்து 5 மார்க்கும், நம்ம கொடுத்த அனைத்து 5 மார்க்கும். யூனிட் 5, 8 இந்த 4 லெசன் மட்டும் 5 மார்க்ஸ் படிச்சிங்கன்னா, நான் சொல்கிற 12த்துக்கு 4 லெசன் மட்டும் 5 மார்க் படிச்சிங்கன்னா கட்டாயம் சொல்கிறேன், உங்களால் 3 4 எழுதிடலாம் 99%. ஏதோ 1% 3 எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னும் ஒரு 2 லெசன் ஸ்ட்ராங்காக படிச்சிங்கன்னா போதும். ஆனால் எல்லா கொஷினும் படிக்கணும், ஓரளவுக்கு முக்கால்வாசி எல்லா கொஷினும் கவர் பண்ணியிருக்கணும், இம்பார்ட்டன்ட் அன்இம்பார்ட்டன்ட் எல்லாமே. அப்போ தான் என்ன கேட்டிங்கன்னா எல்லா லெசனுமே நீங்கள் இம்பார்ட்டன்ட் படிச்சிங்கன்னா எழுதிடலாம் 5மே. ஏன்னா இந்த மாதிரி செலக்டிவ் லெசன்ஸ் படிக்கும்போது நீங்கள் வந்து அதிகப்படியான அட்டென்ஷன் கொடுக்கணும், நிறைய படிக்கணும், நிறைய 5 மார்க்ஸ் படிக்கணும். அதான் 11த்துக்கு வந்து சேஃபர் சோனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 2, 4, 6, 9 சொல்லுவேன், அப்புறம் 11 சொல்லுவேன். இந்த லெசன்ஸில் வந்து நான் கொடுத்த கொஷின்ஸ் படித்தாலும் 5 எழுதிடலாம். பட் இருந்தாலும் நான் அதான் முதல்ல சொன்ன மாதிரி 6 லெசன் சொல்லி இங்கே 4 லெசன் சொல்லிவிட்டு இங்கே 6 லெசன் சொல்லியிருக்கேன். இவங்களுக்கு கூட ஓகே. 12த்துக்கு வேணால் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்காதீங்க, இன்னும் ஒரு 2 லெசன் எக்ஸ்ட்ரா. என்ன கேட்டால் எந்த லெசன் எடுக்கலாம்னா 6, 4 எடுத்துக்கலாம். ஏன்னா 2 2 கேட்க கூட வாய்ப்பு இருக்குது. பட் நிறையா இருக்குது அந்த லெசன்ஸில். பட் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? That's it. So என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா பிளானிங்கும் நான் சொல்லிட்டேன். இம்பார்ட்டண்ட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஃபைனல் மினிட் கொஷின்ஸ் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஆல்ரெடி கொடுத்தாச்சுங்க 12த்துக்கு, 11த்துக்கு தான் கொடுக்கல. பட் 11த்துக்கு வருமா கேட்டால் கண்டிப்பாக வரும். ஏன்னா அவங்க பாஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு தகுந்த மாதிரிலாம் கேட்பாங்க, அது வரும். But this is the way the question paper இப்படி தான் இருக்கும். இப்படி தான் அவங்க பல விதமாக கேட்குறாங்க. பட் இதுதான் வரும் அப்படிங்கிறது கரெக்டாக சொல்லிட முடியாது. அப்புறம் ஏன்டா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி நான் தரதுக்காக சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு புரியும் என்ன நடக்குதுன்னு புரியும், அதுக்காக தான் சொன்னேன். ஸோ ப்ராப்ளம்ஸ் இந்த லெசன்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருங்க, அட்லீஸ்ட் எக்ஸாம்பிள் ப்ராப்ளமாக ஸ்ட்ராங்காக இருங்க. எக்ஸசைஸ் ப்ராப்ளம் நான் கொடுத்துருக்குறேன், அதை மட்டுமாவது படிங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.